Praise the Lord. இந்த நாளிலும் நம்ம தியானிக்க வேண்டிய வேத வசனம் என்னன்னா, எண்ணாகமம் 24வது அதிகாரம் அதனுடைய 1வது வசனம். இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே கர்த்தருக்கு பிரியம். இந்த வேத வசனம் என்ன சொல்லுதுன்னு பாருங்க. இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதுதான் தேவனுக்கு பிரியம் சொல்லி. இஸ்ரவேல்னா நம்ம தான், நம்மளை ஆசீர்வதிப்பதுதான் தேவனுக்கு பிரியம். இங்க பாருங்க, பிலேயாம் இஸ்ரவேலின் ஜனங்களை சபிக்கும்படியாக அங்க அந்த அவங்க இருக்கிற இடத்துக்கு கொண்டு போகப்படுறாரு. ஆனா அந்த இடத்துல தேவனுடைய வார்த்தை உண்டாகி ஒரு கழுதையின் மூலமாக அவர் கண்கள் திறக்கப்பட்டு இஸ்ரவேலை அவர் ஆசீர்வதிக்கிறார். அந்த ஆசீர்வாதம் பெற்ற சந்ததிகள் தான் இன்னைக்கு நாம தேவனுக்கு முன்பாக இருக்கிறோம். நம்மை ஆசீர்வதிப்பதுதான் அவருக்கு பிரியம். யாரு சபிக்கணும், யார் நம்மளை காயப்படுத்தணும், யார் நம்மளை துக்கப்படுத்தணும்னு நினைச்சாலும் நம்மளை ஆசீர்வதிப்பது தேவன் மட்டும்தான். மனுஷங்க சபிச்சாலும் நம்ம கெட்டு போகணும்னு நினைச்சாலும் தேவன் நம்மளை ஒரு காலம் கைவிடவும் மாட்டார், கெட்டு போக விடவும் மாட்டார். அவர் நம்மை ஆசீர்வதிக்க வல்லவராயிருக்கிறார். இயேசுவின் நாமத்தினாலே ஆமென்.